சந்திர தரிசனம் அப்படின்னா என்ன? அதனுடைய வழிபாட்டு முறை என்ன? ஏன்னா சந்திர தரிசனத்தை அன்னைக்கு நம்ம நம்ம வந்து பிறைய பார்த்தோம் அப்படின்னா கடவுளே நேரா பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அது உண்மைதானா?
சந்திர தரிசனம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுடைய வாழ்க்கை தரம் மேலோங்கும். அப்படி மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வளர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். நமக்கு ஒரு நல்காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுக்கு நம்ம காசெல்லாம் செலவு பண்ண வேண்டியது கிடையாது. எங்க இருந்தாலும் பார்க்கலாமே, எந்த நாட்டுல இருந்தாலும் பார்க்கலாம். மனம் தெளிவு இல்லை அப்படின்னா எந்த ஒரு செயலும் தெளிவா நடக்கவே நடக்காது. சந்திரன் சனி பகவானோடு இருக்கு, சந்திரன் மாந்தியோடு இருக்கு, சந்திரன் அவயோகியா இருக்கு, சந்திரன் வந்து எட்டு ஆறு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரு, இல்ல சந்திரன் ராகுவோட இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் தான் வாழ்க்கையில பிரச்சனையே இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer Gajalakshmi அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சந்திர தரிசனம் அப்படின்னா என்ன? அதனுடைய வழிபாட்டு முறை என்ன? ஏன்னா சந்திர தரிசனத்தை அன்னைக்கு நம்ம நம்ம வந்து பிறைய பார்த்தோம் அப்படின்னா கடவுளே நேரா பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அது உண்மைதானா?
உண்மை. ஏன் அப்படின்னா இதுவுமே நான் ரொம்ப காலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். என்னோட சேனல்ல ரெண்டு வருடத்துக்கு மேல நான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். சந்திர தரிசனம் என்னைக்கு வர்றது, என்ன டைம்ல சந்திர தெரியுறாருன்ட்டு சம்டைம்ஸ் நான் லைவ் கூட போட்டிருக்கேன் என்னோட சேனல்ல. ரெண்டு வருடத்துக்கு மேல போட்டிருக்கேன் நான். சந்திர தரிசனம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுடைய வாழ்க்கை தரம் மேலோங்கும். சந்திரன்றவங்க தாய். சந்திரன் அவங்களுக்கு கெட்டதே பண்ணக்கூடியதா இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்துல சந்திர தரிசனம் பார்க்கறதுனால நமக்கு எந்த கெடலும் வராது, நல்லதுதான் நடக்கும். இந்த மாதம் மாதம் வரக்கூடிய சந்தி மாதத்துல ஒரு முறை தான் நமக்கு சந்திர தரிசனம் கிடைக்கும். இந்த மாதம் ஒரு முறையை நம்ம கடவுளையே நேர்ல பார்க்கிறோம்னா அது உண்மை. கடவுளை நேர்ல பார்க்கிறோம். யாரை பார்க்கிறோம்னா இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சிவபெருமானை நம்ம பார்க்கிறோம். சிவபெருமான் அந்த சந்திரன் வருது பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் அன்னைக்கு அந்த பிறையை நம்ம பார்க்கும்போது சந்தி நம்ம வந்து சிவபெருமானையே பார்த்ததா ஒரு ஐதீகம். அவரை பார்த்ததா நமக்கு மனசுல ஒரு திருப்தி. அவரை பார்த்து நீங்க வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நடக்கும். சந்திர தரிசனத்துக்கும் இத்தனை மாதம் பார்க்கும்போது இத்தனை பலன்கள் இருக்குன்னு இருக்கு. ஒரு மாதம் பார்க்கும்போது ஒரு வித பலன், மூன்று மாதம் பார்க்கும்போது ஒரு வித பலன், ஐந்து மாதம் பார்க்கும்போது ஒரு வித பலன், அந்த மாதிரி ஒன்பது மாதம், பதினோரு மாதம் பதினோரு மாதம் யாராலையும் பார்க்க முடியாது.
ஆனா அப்படி பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு முக்தின்றது கன்ஃபார்ம். இந்த ஜென்மத்துல அவங்க அனைத்து வித எல்லா விதமான நல்வினைகளும் அனுபவித்து அவங்களுக்கு நல் முக்தியும் கிடைக்கும்ன்றது கன்ஃபார்ம். ஆனா முடியாது. காரணம் ஏன்னா மழைக்காலம் பனிக்காலம் எல்லாம் வரும்போது நமக்கு சந்திரன் தெரிய மாட்டார். இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் பிரைட்டாலாம் தெரிய மாட்டாரு. வெள்ளி கம்பி மாதிரி ரொம்ப நூல் எழ தான் தெரியும். அவ்வளோ சீக்கிரம் பார்க்கவே முடியாது. நம்ம இந்த சன் செட்டு ச-, சூரியன் மறையுது பார்த்தீங்களா, மறையறதுல இருந்து கரெக்டா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு சந்திரன் மேல வருவார்.
ம்.
அந்த டைம் நம்ம கரெக்டா பார்த்து இருந்து பார்க்க. அதே மாதிரி அந்த மூன்றாம் பிறை அந்த ரொம்ப நேரமும் தெரியாது, கரெக்டாக ஒரு just ten minutes to fifteen minutes தான் மறைஞ்சிரும். ஏன்னா அந்த மெலிசா இருக்குல்ல கம்பி மறைஞ்சிரும். அப்படி மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வளர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். நமக்கு ஒரு நல் காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுக்கு நம்ம காசெல்லாம் செலவு பண்ண வேண்டியது கிடையாது. எங்க இருந்தாலும் பார்க்கலாமே, எந்த நாட்டுல இருந்தாலும் பார்க்கலாம்.
ம்.
சந்திரன் எல்லாருக்குமே காட்சி கொடுப்பாரு. இந்த மூன்றாம் பிறை தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கறதுனால நமக்கு என்னெல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வறுமை நீங்கும், பண கஷ்டம் போகும், எப்பேற்பட்ட தரித்திரம் இருந்தாலும் போகும். அந்த வீட்டுல தரித்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தரித்திரம் அனைத்துமே நமக்கு போகும். அதே மாதிரி நோய் நீங்கும், மனசு தெளிவாகும். நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நான் இப்போ முன்னாடி வந்து ஒரு நாளைக்கு மூணு ஜாதகம் நான்கு ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப நான் இந்த மீடியாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து ஜாதகமாவது நான் பாக்குறேன். அதுல எட்டு ஜாதகம் ஒன்பது ஜாதகம் சந்திரன் மையம் கொண்டே தான் நமக்கு வருது. ஏன் நான் இவ்வளவு அழுத்த திருத்தமா சொல்றேன் அப்படின்னா, சந்திரன் தான் ஒரு மனோகாரகர்.
ம்.
நவகிரகத்திலேயே சந்திரன் தான் முக்கியம் மனோகாரகர். சூரியன் எப்படி ஒளி கிரகமோ அதே மாதிரி சந்திரனும் அவரோட ஒளியை வாங்கி தான் நமக்கு கொடுக்குது. ஆனா மனம் தெளிவு இல்லை அப்படின்னா எந்த ஒரு செயலும் தெளிவா நடக்கவே நடக்காது. புத்தி சுவாதீனம் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுதான் மனோகாரகர் சொல்றது. மனம் தெளிவா இருக்கும் போது அனைத்து விஷயமும் நடக்கும். ஸோ நான் ஒரு ஒரு ஜாதகம் இப்போ இந்த சந்திர தரிசனம் யாரெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்கலாம், பொதுவா எல்லாருமே பார்க்கலாம். அதுலயும் பர்டிகுலரா யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த வந்து சந்திரன் லக்னத்திலேயே இருக்கு, சந்திரன் சனி பகவானோடு இருக்கு, சந்திரன் மாந்தியோடு இருக்கு, சந்திரன் அவயோகியா இருக்கு, சந்திரன் வந்து எட்டு ஆறு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரு, இல்ல சந்திரன் ராகுவோட இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் தான் வாழ்க்கையில பிரச்சனையே இருக்கும். ரெண்டாவது சந்திர திசை போகுது, சந்த வேற திசை நடந்து சந்திர புத்தி போகுது. இவங்க எல்லாருமே தான் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனைக்காகவோ ஏதோ ஒரு இடைஞ்சலுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ ஜாதகத்தை கொண்டு வந்து காமிக்கிறாங்க.
ம்.
ஜாதகம் பார்க்கிற முக்கியமா எவ்வளோ ஜாதகம் ஒவ்வொருத்தர்கிட்டும் ஜாதகம் பார்க்க அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சந்திரன் எங்கேயாவது மேஜர் ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பார். சந்திரன் சரியில்லைன்னா கண்டிப்பா அவங்க ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஒருத்தவங்க கிட்ட ஜாதகம் பார்க்க போயே தீருவாங்க.
ம்.
ஏன்னா மனக்குழப்பம், மனம் குழம்பிடுச்சுனாலே உடல் சரி இருக்காது. அவங்களுக்கு எல்லாமே இருந்தாலும் எதுவும் இல்லாத மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே தெளிவாக ஆகணும்னா சந்திர தரிசனம் பார்க்கறது நமக்கு அவங்களுக்கு முதல்ல மன தெளிவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இது மூன்றுமே கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த மௌன விரதம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சித்ரா பௌர்ணமிக்கு மௌன விரதம் இருக்கணும், ஆஹ் சஷ்டிக்கு மௌன விரதம் இருக்கணும், கார்த்திகை பெரிய கார்த்திகைக்கு மௌன விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். நீங்க மௌன விரதமும் திங்கட்கிழமையில மௌன விரதம் இருந்து பாருங்க. அதுவும் சந்திர தரிசனம் வரக்கூடிய நாள், அந்த அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் நாள் வருது பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்க மௌன விரதம் இருந்து பாருங்க. மனம் அவ்வளோ தெளிவாகும், மனம் அவ்வளோ அமைதியாகும். நம்ம எடுக்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் அவ்வளோ தெளிவா இருக்கும். அதே மாதிரி மௌன விரதம் திங்கட்கிழமை வரக்கூடிய நாள்ல, இப்போ எல்லாருமே ஃபாஸ்ட் பிஸியாக இருக்கும். நம்ம எல்லாருமே எல்லாராலையும் மௌன விரதம் ஒரு நாள் இருக்க முடியாது. சரி, வருடத்துல ஒரு நாள் இருக்கலாம், இந்த பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, ஆஹ் சஷ்டி அன்னைக்கு இருக்கலாம். ஆனா மா வார வாரம் திங்கட்கிழமை இருக்க முடியாதுல்ல. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான் சொல்றது எல்லாமே சந்திரனை வலுவுபடுத்தக்கூடிய பரிகாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். திங்கட்கிழமை வரக்கூடிய சந்திர ஓரை காலையில ஆறுல இருந்து ஏழு சந்திர ஓரை. ஆனா சூரிய சூரிய உதயத்துல இருந்து தான் நம்ம கணக்கு பண்ணணும் ஓரை. அதுக்குமே ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, ஒரு அஸ்ட்ராலஜரு, நீங்க ஓரை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தானே மாறும், அஞ்சுல இருந்து ஆறு ஓரை, ஆறுல இருந்து ஏழு தானே ஓரை, நீங்க என்ன ஏழரை மணி சொல்றீங்க? நீங்க அஸ்ட்ராலஜர் தானே, உங்களுக்கு தெரியாதா? ஓரை வந்து சூரிய உதயத்துல இருந்து தான் கணக்கு எடுக்கணும்.
ம்.
திடீ ஒரு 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 நாள் வந்து சூரிய உதயம் நமக்கு அஞ்சரை மணிக்கே வரும், அஞ்சு நாற்பதுக்கே வரும், அஞ்சு ஐம்பதுக்கே வரும், ஆறு இருபதுக்கு வரும், ஆறே காலுக்கு வரும், பனிக்காலத்துல எல்லாம் ஆறரை மணிக்கு கூட வரும். அப்ப அதுல இருந்து தான் நமக்கு கணக்கு எடுக்கணும். அதுக்கு தான் நான் வந்து பொதுவா என்ன சொல்றேன், ஆறுல இருந்து ஏழரைக்குள்ள எடுத்துக்கங்க. அப்போ நமக்கு முன்னையும் ஆரம்பிச்சிடும் பின்னையும் இருக்கும். அதை தான் நான் அப்படி சொல்றது. ஆ காலையில திங்கக்கிழமை சூ சந்திர ஓரை ஆறுல இருந்து ஏழரை எடுத்துக்கோங்க, மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டரை எடுத்துக்கோங்க, சாயந்தரம் எட்டரைல இருந்து எட்டுல இருந்து ஒன்பதரை எடுத்துக்கோங்க. ஆனா இது சந்திரன்றதுனால நம்ம காலையிலயும் சாயந்தரமும் எடுக்கிறது சால சிறந்ததா இருக்கும். மதியத்தை விட்டுருங்க. இப்போ இதுல நமக்கு எந்தளோட ரெகுலர் ஒர்க்குமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. காலையில நம்ம வீட்டில் தான் இருப்போம், யார்கிட்டயும் பேசாதீங்க. அந்த ஓர டைம் மௌன விரதமா இருங்க, மௌனமா இருங்க, ஒரு மணி நேரம் மௌனமா இருங்க. மன தெளிவடையும், நம்மளுடைய மன சார்ந்த பிரச்சனை சரியாகும், உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகும். சாயந்தரம் எட்டுல இருந்து ஒன்பது மணி மௌன விரதமா இருங்க. வேலையிலேருந்து வந்துருவோம், ஸ்கூல்லேருந்து வந்துருவோம், காலேஜ்லேருந்து வந்துருவோம், எங்க பிஸ்னஸ்ல இருந்தாலும் வெளியில வீடு கண்டிப்பா அந்த எட்டு ஒன்பது மணிக்குள்ள வந்துரும். மௌன விரதம் இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி ரோகிணி வரக்கூடிய நட்சத்திரம், அஸ்தம் வரக்கூடிய நட்சத்திரம், ஒரு நாள் முழுக்க இருக்கும் அந்த நட்சத்திரம். அன்னைக்கு அந்த நேரத்துல நீங்க ம மௌன விரதம் இருக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது சந்திரனை நம்ம வலுப்படுத்த முடியும். நம்ம எப்படி அஹ் பதினோரு சந்திர தரிசனம் பார்த்து நம்ம பலன் பெறுறோமோ, இந்த மாதிரி வாரம் வாரம் திங்கட்கிழமை வரக்கூடிய சந்திர ஓரையில அஸ்தம் நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளுல நம்ம வந்து பௌர்ணமி நாள்ல, இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம வந்து அந்த தேர்ந்தெடுத்து மௌன விரதம் இருக்கும்போது நமக்கு அதுக்கான பலன் எண்பது பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சே தீரும். இது பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளோட சந்திரன் வலுவாவாரு, நம்மளோட புத்தி கூர்மையாகும், மன அழுத்தம் போகும், மன சோர்வு போகும். இது அனைத்துமே போயிடுச்சுன்னா நம்ம வெற்றி நம்ம கையில இருக்கும். சந்திர தரிசனத்துக்கு இது மகத்துவமான ஒரு விஷயம். முடிஞ்சவங்க மூணு அஞ்சு ஏழு பதினொன்னுன்னு பாருங்க, நம்ம முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி நான் வந்து சந்திரன் இந்த வருடம் முழுக்க என்னன்னைக்கு வராருன்னு உங்களுக்கு அட்டவணமும் கொடுத்துட்றேன், சொல்லிடுறேன். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கூட நீங்க அது கேலண்டர்ல உங்க அலாரத்துல செட் பண்ணிட்டு கூட நீங்க சந்திர தரிசனம்னு சொல்லி நீங்க பாத்துக்கலாம். மாதம் மாதம் தெரியாதவங்களுக்கு நான் அதையும் சொல்றேன். அதே மாதிரி சந்திரன் சந்திரனை வந்து எல்லாரும் வணங்குறத விட சில இதெல்லாம் இருக்கு, நமக்கு பரிகாரம் மாதிரி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த மௌன விரதம் சொன்னேன் பாத்தீங்களா, மௌன விரதம், ஆஹ் இந்த ஓ இந்த ஓரையில இருங்க இதெல்லாம் சொன்னேன், பௌர்ணமி இதெல்லாம் இதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் நம்ம மௌன விரதம்னா உண்ணாவிரதமும் சேர்த்து தான் இருப்போம், கரெக்டுங்களா? முடிச்சுட்டு ஈவினிங் பூஜை பண்ணணும்ல, சந்திரனால ஈவினிங் தான். நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வெ வெள்ளை கலர்ல சார்ந்த பால், தயிர், வெண்ணெய் இது எல்லாமே அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். பூ, வெள்ளை நிற பூ, நந்தியாவட்டை, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அப்புறம் ஒயிட் கலர் சாமந்தி, இது எல்லாமே பூ அலங்காரத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். வெண்ணிற பட்டு ஆடை இல்லை சாதா துண்டு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் சிவபெருமானுக்கு. அதற்கப்புறம் பிரசாதம், நம்ம வரவங்களுக்கு நெய்வேத்தியம் பிரசா நெய்வேத்தியம் படைச்சிட்டு பிரசாதம் வைப்போம்னா வெண்பொங்கல், தயிர் சாதம், பால் சாதம், தேங்காய் சாதம், தேங்காய் திருவல், தேங்காய் திருவிட்டு வெல்லம் ஏலக்காய் போட்டு அது ஒரு பிரசாதம். இதெல்லாம் பண்ணி நம்ம படைக்கும் போது முழு சந்திரனுடைய பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த மௌன விரதம் இருந்துட்டு இந்த தரிசனம் அன்னைக்கு, இந்த சந்திர தரிசனம் அன்னைக்கு அதை நீங்க பூஜை மாதிரி பண்ண வேண்டாம், சந்திரனை தரிசனம் பண்ணுங்க. ஆனா திங்கட்கிழமை சேர்ந்து, இப்போ அமாவாசை சனிக்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனம் என்னைக்கு வரும்? திங்கட்கிழமை வரும்.
திங்கட்கிழமை வரும்.
அந்த அதுவே நமக்கு கூட அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமாவோ அஸ்த நட்சத்திரமோ அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் பலன். இல்லைன்னா திங்கட்கிழமை தி அந்த சந்திர ஓரையில நீங்க அந்த விரதம் இருந்துட்டு நீங்க இது மாதிரி பண்ணும்போது அதீத பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வறுமை போகும், பண கஷ்டம் போகும், நோய் நீங்கும், மன தெளிவாகும், மன சோர்வு போகும். இது எல்லாமே போயிடுச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும், எல்லாமே கிடைச்சிடும். இந்த சந்திர தரிசனத்தான பலன். அதே மாதிரி இந்த சந்திரனுடைய ஆக்கத்தை கொண்டவங்க சில சில கோவிலெல்லாம் இருக்கு, நான் அதெல்லாம் சொல்றேன் உங்களுக்கு. ஆஹ் அந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா,
ஆஹ் நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க, சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மனம் அப்படின்ற மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து தெளிவு இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க. அப்போ சந்திர தோஷம் இருக்கு, சந்திரன் ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த சந்திர தினத்தன்னைக்கு வழிபாட்டு பண்ணா அவங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா கண்டிப்பா எல்லாருமே தரிசனம் பண்ணலாம், நமக்கு கூடுதல் பலன். ஆனா பர்டிகுலரா இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, சந்திரன் அவயோகியாவோ, சந்திரன் எட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலோ, இல்ல சந்திரன் வந்து சனி பகவானோட மாந்தியோட ராகுவோட இல்லை வந்து செவ்வாவோட இதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா அதோட இடையூறு நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் சந்திரன் ஏழுலயே இருந்தா கூட சந்திர தசை நடக்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கும். இல்லை சந்திரன் அஞ்சுலயே இருந்தா கூட சந்திர தசை நடக்கும்போது கஷ்டம் கொடுக்கும். ஏதோ ஒரு ரீதியா ஏதோ ஒரு இதுல கஷ்டம் அவங்களுக்கு மன சார்ந்த கஷ்டம் கண்டிப்பா கொடுத்தே தீரும். அவங்க எல்லாம் இந்த மாதிரி வழிபாட்டு எடுத்துக்கும் போது நல்லது. அதுலயும் நான் சில கோவிலெல்லாம் சொல்றேன். இந்த கோவிலெல்லாம் நீங்க ஸ்பெஷலா போய் வழிபாட்டு எடுக்கும் போது நமக்கு சந்திரன் அவ்வளோ பூஸ்ட் ஆகி நமக்கு வந்து ஜாதகத்துல நமக்கு அடுத்த எந்த ஒரு இன்னல்களும் கொடுக்காம இருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு திங்களூர்னு நமக்கு தெரியும். நம்ம கும்பகோணத்துல இருந்து திங்களூர், தஞ்சாவூர் டு கும்பகோணம் போற வழியில திங்களூர் கோவில்ல சந்திர பகவான் இருக்கார். அதே மாதிரி சந்திரசேகரன், சந்திர மௌலீஸ்வரர், சந்திர அந்த பிறை இல்லாத சூடிட்டு இருக்க கோயில் வந்து திருநாகேஸ்வரம் என்ற வகையில சந்திரன் பெயர் கொண்ட அனைத்து கோவிலுமே இந்த மாதிரி வழிபாட்டு நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு சந்திரன் கூடுதல் பலன் கிடைக்கும். அதே மாதிரி சோம சந்திரபுரம், சந்திரசேகரபுரம், சந்திரபுரம், ஒளிமந்தி, திங்களூர், மகிமாலை, சோமநாதபுரம், சோமநாதப்பட்டினம் போன்ற சந்திர சக்தி ஊட்டக்கூடிய ஸ்தலங்களெல்லாம் நமக்கு இருக்கு. இந்த ஸ்தலத்துலலாம் நம்ம போய் நம்மளோட வழிபாட்டு மேற்கொள்ளும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். அதுவும் இந்த மூன்றாம் பிறை வருது பார்த்தீங்களா, அமாவாசை அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் அன்னைக்கு போய் நீங்க வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு தஞ்சை பெரிய கோவில பெரிய கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அங்க லிங்க வடிவில் இருக்கக்கூடிய நவகிரகத்துக்கு என்ன பண்ணலாம், இந்த அமாவாசை மூணாம் நாள் நமக்கு பிறை வருதுல, மூன்றாம் பிறை வரக்கூடிய நாள்ல தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கக்கூடிய லிங்கம் வடிவில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு போய் நம்ம இந்த வெள்ளை கலர் பால் இந்த அபிஷேகத்துக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு இந்த நவ தானியம் இருக்கு பார்த்தீங்களா, நீங்க வீட்லயே ஊற வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதுல பொடி சர்க்கரை, அதான் நாட்டு சர்க்கரை, அதை போட்டு கலந்து இந்த நவதானியம் ஊற வச்சதை முடிஞ்சா லைட்டா மிக்சியில பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை நீங்க ஊற வைக்காம எடுக்கிறீங்கன்னா பவுடர் அது கொஞ்சம் கொர கொரன்ட்டு, ஏன்னா எறும்புக்கு நம்ம போட போறோம், அந்த கோவில தான் போடணும். நீங்க அதை எடுத்துட்டு நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி அந்த கோவிலை ஓரமா நீங்க சுத்தி பார்டர், அந்த பார்டர் அந்த காம்பவுண்ட் கட்டியிருப்பாங்க, அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா எறும்பு இருக்கும். அந்த சைடு நீங்க போட்டுட்டு வரும்போது சந்திரனால் ஏற்படக்கூடிய தீமையும் போகும், நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தீமையும் நமக்கு போகும். இது இல்லை எங்களால் வந்து பெரிய தஞ்சை பெரிய கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா எந்த இடத்துலலாம் சந்திரனை மையம் கொண்ட பேருள்ள திருக்கோவில் சந்திரமௌலீஸ்வரர் கோயில், சென்னையிலே இப்போ வந்து அண்ணா நகர சந்திரமௌலீஸ்வரர் கோயில் இருக்கு. நமக்கு இதுல பாத்தீங்கன்னா மயிலம் தாண்டி வக்கரகாளி அம்மன்ல மௌலீஸ்வரர் இருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு கோயில் இருக்கு. இங்க சந்திரனை மையம் கொண்ட கோவில், நான் அதுவும் பேர்லாம் சொல்லணும்னா கோவிலோட பேருங்கெல்லாம் கூட சொல்றேன். அந்த கோவிலெல்லாம் உங்க ஊர் பக்கத்துல இருந்துச்சுன்னா நீங்க இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாள் சந்திரனையும் பார்த்துட்டு நீங்க வானத்துல தெரியக்கூடிய சந்திரனையும் பார்க்கும்போது முழு பலன் நமக்கு கிடைக்கும். சந்திரன் ஆதிக்கம் கொண்டவர்களுக்கு சந்திரன் பெயர் வைப்பாங்க. இப்ப சந்திரன், சந்திரமோகன் அப்படியெல்லாம் வைப்பாங்க பாத்தீங்களா பேரு. அவங்கெல்லாம் கூட இந்த கோவிலுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணலாம். அவங்கெல்லாம் இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாள் விரதம் இருந்து சிவபெருமானை பார்க்கும்போது அதீத பலன் கிடைக்கும். பேரெல்லாம் பேர்லாம் சொல்றேன் பாருங்க. சந்திரன், பிறைசூடன், சந்திரசேகரன், சோமசேகரன், சந்திரன் சந்திரன், சோமநாதன், சந்திரமுகி, சோமன், சோமச்சந்திரன், மதியழகன், வளர்பிறை, நிலா, மதுமதி, வெண்ணிலா, ஜெயச்சந்திரன், பூர்ணச்சந்திரன், சிவச்சந்திரன், ராமச்சந்திரன், மதிவண்ணன், மதிசேகரன், மதிசேகரன் போன்ற சந்திர சம்பந்த கொண்ட பெயர்கள் வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பண் பார்த்துட்டு சிவபெருமானுக்கு செஞ்சுட்டு அவங்க விரதத்தை முடிக்கும் போதும், அதுவும் மௌன விரதம் இருக்கும் போதும் அவங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் போய் சந்திரன் அவங்களுக்கு ப்ளஸ் ஆயிடுவாங்க. இப்பெல்லாம் தான் அந்த பேர் ஏ எழுத்துக்கு ஏற்ப பேர் வைக்கிறாங்க. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ஏதோ எங்க குலதெய்வம் பேரு, எங்க அப்பாவோட அப்பா பேரு, எங்க அண்ணனுக்கு பிடிச்ச பேரு அப்படின்னு ஏதோ ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பேர் வச்சிருக்கும் போது அவங்களுக்கு இப்ப சந்திரன் பேர் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, சோமநாதன் பேர் வச்சிருக்காங்க. அந்த சோமநாதன் சாருக்கு வந்து சந்திரன் அவயோகியா உட்கார்ந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வேலை செய்யும் யோசிச்சு பாருங்க. நெகட்டிவா தான் வேலை செய்யும். அவருக்கு மன ரீதியாக தான் பிரச்சனை கொடுக்கும். மதி மதி மதின்னு போ வைக்கிறாங்க, மதி மதின்னு வைக்கிறாங்க பேர். ஓகேங்களா? நான் இப்போ வந்து இதில் நியூமராலஜிக்கலும் வரலை, எண் கணிதத்துக்கும் வரலை, நான் ஜென்ரலாக சந்திரனை ரிலேட்டடாக தான் சொல்கிறேன். மதி மதின்னு வைக்கும்போது அந்த மதின்றது அந்த பொண்ணுக்கு வந்து எட்டுல சந்திரன் உட்காந்துருந்தாருன்னா எப்படி கிளாஷ் ஆகும்? மதியே இல்லாமல் இருக்கும். இல்லை மூணுல சந்திரன் இருக்குன்னா அந்த பொண்ணு முயற்சி பண்ணுவா எல்லாத்துக்கும், ஆனால் அந்த முயற்சி எல்லாமே தோல்வி தான் அடையும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த வழிபாட்டை எடுத்துக்கும் போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும், அதீத பலன் கிடைக்கும். சந்திர தரிசனம் எல்லாருமே தரிசனம் பண்ணுங்க. நான் என் வாழ்க்கையில இதெல்லாம் நான் ஒவ்வொரு சில பதிவும் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்னோட கடந்த பன்னெண்டு வா பன்னெண்டு வருட காலமாக நான் சில வழிபாடு, சில விரத முறைகள்லாம் எடுத்து நான் என் வாழ்க்கையில இவ்வளோ தூரம் நான் மேலே வந்திருக்கேன். என்னுடைய சொந்த உழைப்புனால தான் நான் என்னோட எவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஆனால் அதற்கு முக்கிய காரணம் என்னுடைய விரத முறையும் என்னுடைய வழிபாட்டு முறையும். நான் நான் வந்து இது மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் கிடையாது. என்னால் முடிஞ்சது, என் முருகருக்கு என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சு ரூபானாவது பிரசாதம் வைப்பேன், என்னால் முடிஞ்ச விரதம் இருப்பேன், என்னால் முடிஞ்சது பண்ணுவேன், அது ஏற்றுப்பார். ஏன்னா நான் அவர் அவ்வளோ மனசொண்டி நான் செய்யக்கூடியது. சிவபெருமான் அதே மாதிரி இந்த இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இந்த இதுக்கு அடுத்து இது பண்ணும், இதுக்கு அடுத்து அப்படியெல்லாம் வேண்டாம். இங்கே கடவுளை சிம்பிளாக ஆடம்பரம் எல்லாமே பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க, அதுக்கான பலன் கிடைக்கும். என் பன்னெண்டு வருட காலம் நான் இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த சந்திர தரிசனம் பார்த்துட்டு இருக்கேன். முந்தியெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, சந்திர தரிசனத்துக்கு பீச்சுக்கு போயிடுவேன். எனக்கு பக்கம், எங்கள் வீட்லேருந்து டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்ல எனக்கு பீச், two and half கிலோமீட்டர்ஸ் பீச்சுக்கு போயிடுவேன்.
நல்லா தெரியும் அப்போ ம- சந்திர தரிசனம்.
கரெக்டாக போயிட்டு அந்த இடத்துல உட்காந்துருவோம். ஒரு பெட்ஷீட் போட்டு விரிச்சிட்டு உட்காந்துருவோம். உட்காந்துட்டு சந்திரன் வருவாரா, இந்த பக்கம் வராரா, அந்த பக்கம் வராரான்னு பார்த்துட்டு இருப்போம். ஆனால் அது உண்மையிலேயே ஒரு அழகு, சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் ஒரு ஆறு மாதம் காலம் இதை தொடர்ந்த போலயே நான் செஞ்சேன் போயிட்டு. இப்போ சில வேலை வேலை காரணத்தால் என்னால் அந்த டைமுக்கு போக முடியல. எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலே நின்று பார்க்குறேன், ஒரு மாதம் தெரியல, ஒரு மாதம் தெரியல. அப்பயும் நான் நினச்சிப்பேன், ஓகே அவர் வந்து இல்லை உனக்கு நான் அருள் கொடுத்துட்டேன் அப்படின்னா உனக்கு என்ன எல்லாமே கிளியர் ஆகிடும்ல, அதனால அருள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரோ அப்படின்னு நினச்சிட்டு விட்டுடுவேன். சம்டைம்ஸ் மறந்துடுற மாதிரி கூட ஆயிடுது. நான் உங்களுக்கு வந்து எப்போ சந்திர தரிசனம் வருதுன்ற அட்டைவனமும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்பிளே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிடுங்க, இல்லை சொல்லணும்னாலும் நான் இப்போ ஒரு முறை சொல்லிடுறேன், நீங்கள் டிஸ்பிளே பண்ணாலும் பண்ணிடலாம். சித்திரை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. அதாவது ஆங்கில மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சிடுச்சு நமக்கு. அது வைகாசியும் முடிஞ்சிச்சு. இப்போ நான் ஆனி மாதத்துலேருந்து சொல்கிறேன். ஆனி தமிழ் மாதம் பன்னெண்டு வியாழக்கிழமை இருபத்தாறு ஆறு, அதாவது ஜூன் மாதம் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு மூன்றாம் பிறை இருக்கு.
ம்.
அடுத்த மாதம் ஆடி மாதம் வந்து ஆடி பதினொன்று சனிக்கிழமை வருது, இருபத்தி ஆறு ஜூலை மாதம் வருது.
ம்.
ஆவணி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் வந்து ஆவணி மாதம் வந்து எட்டாம் தேதி தமிழ் மாதம் ஞாயிற்றுக்கிழமை வருது. இங்கிலீஷ் மாதம் வந்து இருபத்தி நாலு எட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வருது. புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி தமிழ் மாதம் ஏழு செவ்வாய்க்கிழமை வருது. நமக்கு தம் இங்கிலீஷ் மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒம்பது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வருது.
ம்.
ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி தமிழ் வியாழக்கிழமை வருது, அக்டோபர் இருபத்தி மூணு வருது. கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி வருது, வெள்ளிக்கிழமை வருது, இருபத்தி ஒன்று நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. மார்கழி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது, டிசம்பர் இருபத்தி ஒன்று வருது. தை மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது, ஜான்வரி இருபதாம் தேதி வருது. மாசி மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை வருது, பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வருது. பங்குனி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. பங்குனி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வளர்ப்பிறை தரிசனம் நமக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு மாதம் சிறப்பு தான், அதுலேயும் அது அது வந்து என்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதாம் தேதி வருது. இந்த அட்டவணம் நான் கொடுக்குறேன், நீங்கள் அப்படியே கூட நம்மளோட வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிடுங்க. அப்போ அவங்க எழுதி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த நாள் அன்னைக்கு சிம்பிளாக சந்திரனை ஒன்றும் இல்லை, முடிஞ்சால் ஈவினிங் ஒரு முறை குளிக்க முடிஞ்சால் குளிங்க. குளிச்சுட்டு அந்த டைமுக்கு நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கன்னா சன்செட்டு தெரியும் நமக்கு, சூரியன் அஸ்தமம் தெரியும். அதுலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆறரை மணிக்கு சூரியன் மறையிறாருன்னா ஏழே காலுக்கு நமக்கு வரப்போறாரு. நீங்கள் ஒரு ஏழு அஞ்சுக்கே போய் நின்றுட்டு ஏழே காலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும், ஒரு மெலீஸ் கம்பி மாதிரி தெரியும். பார்த்துட்டு ஓம் மௌலீஸ்வராய நமக, ஓம் மௌலீஸ்வராய நமகன் பத்து முறை சொல்லணும். ஏன்னா சந்திரனுடைய தசாபுத்தி காலம் பத்து வருடம்.
அதனால பத்து முறை சொல்லிட்டு கீழே கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. முடிஞ்சா விளக்கேத்தி காமிக்கலாம். முடியாதவங்க எப்படி வேணாலும் வழிபாடு எடுத்துக்கலாம். நீங்க சும்மா அப்படியே நின்று கையெழுத்து கூட கும்பிட்டுட்டு வரலாம். இதை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நமக்கு ஒரு வாழ்க்கை மாற்றம் கண்டிப்பா தெரியும். நம்ம சந்திரன் எப்படி வளர்றாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் மேலோங்கி வளரும்.
கண்டிப்பா. சந்திர தரிசனம் அப்படின்னா என்ன, வழிபாட்டு முறை என்ன, எந்தெந்த நாட்கள்ல சந்திர தரிசனம் வருது, அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்றது நேயர்களுக்காக நீங்க தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.